கொடுமை பாருங்க, ஒரு பிரச்சனை கடைஞ்சி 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 தீர்வை கிளிக் பண்ணிட்டு அந்த தீர்வை மறந்துட்டு அதே பிரச்சனையை எடுத்துட்டு வந்து திரும்ப திரும்ப கடைஞ்சிட்டு இருந்து ஒரு 4 நாள் கழிச்சு டயர்டானோடனே அதே தீர்வை நினைவுக்கு எடுத்துட்டு வந்து ரிலாக்ஸ்டாக இருந்துட்டு, ரொம்ப ரிலாக்ஸ்டாக இருந்துட்டோம் தப்பு அப்படின்னு தீர்வை மறந்துட்டு திரும்ப அதே பிரச்சனையை எடுத்துட்டு வந்து நம்மளை நாமளே கடைஞ்சிட்டு இருந்து ரொம்ப கடைஞ்சிட்டோம் போல வேண்டான்னு ப்ராப்ளத்தை போட்டு தீர்வை எடுத்துட்டு வந்து கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக இருந்து, இது நமக்கு நாமே பண்ணிக்கிற டிராமாங்கய்யா. அந்த காலத்துலலாம் இமாலயாவுக்கு தேடி போகணுங்கய்யா, ரொம்ப கஷ்டப்பட்டு இமயமலை தேடி போகணும். இப்போவும் ஆக்சுவலாக என்னை சுற்றி ஒரு இமேஜினரி இமயமலையை உருவாக்கி தான் வச்சிருக்கேன். அதாவது ராங்கான பிராண்டிங், இந்த டிஃபமேஷன், இந்த அட்டாக் எல்லாமே பார்த்தீங்கன்னா இமயமலை மாதிரி தான். இதை தாண்டி உள்ள வந்தீங்கன்னா தான் இங்கே வந்து உட்கார முடியும். தகுதி இல்லாதவர்களுக்கு இது போய் சேருவதற்கு நான் விரும்பினாலும் கடவுள் விரும்புவதில்லைமா.